அனைவருக்கும் வணக்கம். தவெகவுடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்திற்கு கோவாவுக்கு சென்றதா இப்போ சமூக வலைதளங்களை தாண்டி பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகங்கள், இந்தியாவுடைய நான்காம் தூண்னு சொல்லுவாங்க இல்லையா, பத்திரிகைகள் எல்லாருமே அந்த விஜய் அவர்கள் கோவாவுக்கு சென்ற அந்த புகைப்படத்தை வீடியோக்களை எடுத்து போட்டு தங்களுடைய ஜனநாயக பணியை, சமூக பணியை, பத்திரிகை பணியை அருமையாக ஆற்றிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லும் விதமாகவும் இந்த விஜய் அவர்கள் குறித்து இந்த காணொலியை வீடியோவை வீடியோக்களாக மாற்றிருக்கக்கூடிய அந்த கும்பல் யாரு, அதுக்கு பின்னணி என்ன, விஜய் ஏன் இப்படி பண்ணாரு அப்படிங்கிறது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணம் கோவாவில் நடைபெறுது. இந்த திருமணத்திற்கு நடிகர் விஜய் அவர்கள் ஒரு நடிகராக ஏற்கனவே வந்து ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சர்க்கார் படத்தில், அதுக்கப்புறம் வந்து பைரவ படத்தில், ரெண்டு படத்தில் கீர்த்தி சுரேஷ் நடித்ததுனால அந்த நட்பின் அடிப்படையில் அவர் இது திருமணத்தில் கலந்து கொள்ள போகிறாரு. அதே போல் தன்னோட ஐந்து படங்களில் திருப்பாச்சி, ஆதி, கில்லி, குருவி, இப்போ சமீபத்தில் லியோன்னு ஐந்து படங்களில் நடித்த த்ரிஷா அவர்களோடு அவர் பயணப்படுறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமான நட்பு என்பது இருபது வருடங்களை தாண்டி இருக்கிறது. இருபது வருடங்களும் ரெண்டு சினி ஒரே ஃபீல்டில் இருக்காங்க. அவங்களும் வந்து சினிமா ஃபீல்டில் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்காங்க, இவர் ஒரு முப்பது வருஷமா இருக்காரு. ரெண்டு பேருக்குமான நட்பு இருக்கிறதுக்கலாம். ஒரே ஃப்ளைட்டில், சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில், தனி விமானத்தில் ரெண்டு பேரும் போகக்கூடாது என்றதாவது விதி இருக்கிறதா? ரெண்டு பேரும் போன புகைப்படத்தை எடுத்து போட்டு அரசியல் ரீதியாக ரெண்டு பேரையும் கடுமையான விமர்சனத்தில் திமுகவுடைய அன்அபிஷியல் அண்ட் அபிஷியல் ஐடிவிங் இறங்கியிருக்கிறது. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற ஏதாவது பண்ணலாம்டா. ஒவ்வொரு தனி மனிதனுடைய பின்னாடியும் கேமரா தூக்கிட்டு போய் அவன் யாரோட பயணப்படுறான், எங்கே போகிறான், என்ன பண்ணுறான் அப்படின்னு ஆய்வு செய்வது தான் திராவிட அரசியலா? விஜய் அவர்களுடைய கொள்கை ரீதியாக, தத்துவ ரீதியாக, சித்தாந்த ரீதியாக நாம் தமிழ் கட்சி விமர்சனம் செய்கிறது, அது தமிழ் தேசியம். ஆனால் விஜய் அவர்களை தனிப்பட்ட முறையில் அவதூறு பரப்புகிறது, அதுதான் திராவிடம். இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை இப்பயாச்சும் தவெகவோட தோழர்கள் விஜய் புரிந்து கொள்வார் நினைக்கிறேன். தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் வித்தியாசம். விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவராக பெரியார அறிவிக்கிறார். என்ன கொள்கை? பெரியார்ட்ட எதை எடுத்துக்கிட்டீங்க? இன்னைக்கு ஈவி கே இளங்கோவன் இறந்து போறாரு, அவருடைய ஆத்மா சாந்தி அடைட்டுன்றீங்க. ஆத்மாவை சாந்தி அடைய வைக்கிறதா பெரியார் கொள்கையா என்று கேட்பது தமிழ் தேசியம். ஆனால் விஜய் அவர்கள் கோவாவுக்கு எப்படி த்ரிஷாவோட போனாரு, ஏன் த்ரிஷாவோட போனாரு, எதுக்காக போனாரு, என்னத்துக்காக போனாரு, எதுக்கும் போயிட்டு போறாரு, என்னத்துக்கும் போயிட்டு போறாரு. விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுவது என்ன அரசியல் இருக்கு? விஜய் அவர்கள் மீது அவருடைய மனைவியோ மகனோ புகார் சொன்னா அவருடைய குடும்பத்தார் புகார் சொன்னா அப்ப நம்ம பேசலாம், அது பொது வழிக்கு வந்தா நம்ம பேசலாம். இல்லை த்ரிஷாவுடைய குடும்பத்தார் விஜய் குறித்து புகார் சொன்னா பேசலாம். சவுக்கு சங்கர் உதயநிதி ஸ்டாலினையும் நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்களையும் சேர்த்து வச்சு துபாயில ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கிட்டாங்க கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்ன விமர்சனத்துக்கும் நீங்க vijay trisha குறித்து பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சவுக்கு சங்கர் மாதிரி தான் நீங்களும் பேசுறீங்க. அவர் பண்றது புரோக்கர் வேலைன்னா நீங்க பண்றது என்ன வேலை? விஜய் அவருடைய அரசியல் நிலைப்பாடு தானே விமர்சனம் பண்ணணும். தமிழ் தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை அடிப்படையில் நீங்க வந்து அரிட்டா பட்டியலில் என்ன நிலைப்பாடு இருக்கிறீங்க? டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக ஏன் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கூட வெளியிடல? அது கேட்கலாம். அதை திமுக கேட்டிருக்கானா? இல்லை. விஜய் அவர்கள் வெள்ள நிவாரணம் கொடுப்பது என்பது அது ஏதோ இதுக்காக பண்றாங்க, கண் துடைப்புக்காக பண்றாங்க, நாடகம் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. கோவாவுக்கு திருமணத்துக்கு போற நீங்க இன்னைக்கு விழுப்புரத்தில், விக்கிரவாண்டியில, திருவண்ணாமலையில, சென்னையில பல்வேறு இடங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னை மக்களுக்கு மட்டும் உதவி செஞ்சீங்களே, ஏன் திருவண்ணாமலைக்கு செய்யல? இப்ப தென்காசி திருநெல்வேலியில பாதிக்கப்படுறாங்க, அங்கே ஏன் செய்யல? தமிழக வெற்றி கழக தோழர்களை நீங்க முடுக்கி விட்டு தமிழ்நாடு முழுக்க நிவாரணம் முழுக்க வச்சிருக்கலாமே. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவிகளுக்கு உதவி கொடுத்த கொடுத்த நீங்க கடந்த ஆண்டு கட்சி ஆரம்பிக்கும் முன்னாடியே தென்காசி திருநெல்வேலியில உதவித்தொகை கொடுத்து நீங்க கட்சி ஆரம்பித்த பிறகு தேர்தல் ஒரு வருஷம் தான் இருக்கு, இன்னும் மக்கள்கிட்ட போய் ஏன் சேரல, ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் உதவி செய்யல அப்படிங்கிற கேள்வியை கேட்பது நியாயமானது, சரியானது. ஆனால் தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேர் வந்து நட்போடு இருக்காங்க, அந்த நட்பின் அடிப்படையில் இன்னொரு நட்புக்காக திருமணத்துக்காக போறாங்க. அதுக்கு பின்னணியில் என்னவும் இருந்து போகுது, அவங்களுக்குள்ள எந்த விதமான உறவு இருந்து போகுது, அது நமக்கு தேவையே இல்லை. அது தமிழ்நாட்டு மக்களை ஏதாவது பாதிக்குதா? விஜய் த்ரிஷாவுடைய நட்பு தமிழ்நாட்டு மக்களை ஏதாவது பாதிக்குதா? இல்லை தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு ஏதாவது பாதிக்குதா? இல்லை ரெண்டு பேருடைய நட்பினால ஏதாவது இங்கே பொருளாதார இழப்பு ஏற்பட்டுருச்சா? ரெண்டு பேருடைய நட்பினால ஏதாவது பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்துருச்சா? இல்லை ரெண்டு பேருடைய நட்பினால இங்கே ஏதாவது ஜிடிபி ரேட்டு குறைஞ்சிருச்சா? இல்லை இந்தியா வளர்நாடு பட்டியலிருந்து தூக்கிட்டாங்களா? என்ன அதனால என்ன பாதிப்பு? பொது வழியில அறியப்பட்ட நபராக இருந்தா, அவரை வீழ்த்தணும்னு நினைச்சிட்டா, அவர் தன்னுடைய சித்தாந்த கொள்கைக்கு எதிராக இருந்தா என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது கேவலமான, அருவருப்பான, அயோக்கியத்தனமான மனநிலை. அதை திமுக கையில் எடுத்துக்கிறது. தன்னுடைய கொள்கை எதிரிய கொள்கை ரீதியாக வீழ்த்த முடியாம, கொள்கை ரீதியாக எதிர் விமர்சனம் வைக்கிறவன கொள்கை ரீதியாக எதிர்க்க முடியாம அவதூறையும் ஆபாசத்தையும் கையில் எடுப்பது தான் திமுகவுடைய அரசியலை. இதை கருணாநிதி பண்ணியிருக்காரு. கருணாநிதி காமராஜரை இதை அப்படி தான் பேசியிருக்காரு. முத்துராமலிங்க தேவர திராவிட முன்னேற்ற கழகம் திமுக இப்படித்தான் பேசியிருக்கு. எம்ஜிஆர் அவர்களை கருணாநிதி இப்படித்தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்திரா காந்தி அவர்களை இந்த கருணாநிதி இப்படித்தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. கடைசியா ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை இளவரசியோடும் சசிகலாவோடும் சம்பந்தப்படுத்தி பேசியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து முதலமைச்சராக விட்டால் காலுக்குள்ளே போயிருப்பாருன்னு சொல்லி ஒரு கேவலமான விமர்சனத்தை முன் வச்சார். இன்னைக்கு சைதை சாதிக்கா இருக்கட்டும், திமுகவோட அந்த திராவிட பிரசன்னாவாக இருக்கட்டும், இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், எல்லோருமே இப்படி அயோக்கியத்தனமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள். இப்பொழுது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, திருநெல்வேலியில் ஒருத்தன் முருகன் ஒரு அயோக்கிய நாய், அதாவது இந்த கோ கோவிலில் மண்டபத்தில் இந்த கல்யாண மண்டபத்தில் எங்கே எச்சிலை போட்டால் எச்சிலையை புறக்கி திங்கக்கூடிய ஒரு அயோக்கிய நாயகி அண்ணன் சீமானவர்கள் குறித்து அவ்வளோ கேவலமாக பேசுகிறான். நாங்கள் பேசினால் உடனடியாக விக்கிரவாண்டியில் பேசுனதுக்கு தென்காசியில் வந்து கைது பண்ணி திருச்சியில் ரிமாண்ட் பண்ண வர வருகிற காவல்துறை திருநெல்வேலியில் அவன் அண்ணன் சீமானவர் குறித்து ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் பெண்கள் இருக்கும் மேடையில் என்னென்ன வார்த்தை, என்னென்ன கெட்ட வார்த்தை உண்டோ ஒரு அரசு கட்சி மேடையில் ஒருத்தன் பேசுகிறாங்க. அந்த திமுக ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற ஆளுங்கட்சியினுடைய பேரூராட்சி தலைவர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. எல்லோருமே பெரிய மனிதர்கள், கரவேட்டி கட்டியவர்கள், முப்பது நாற்பது ஆண்டுகளும் அரசு செய்யக்கூடியவன், ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தமிழ்நாட்டில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சியின் தலைவரை பொது இடத்துல அவங்க தாயை இழிவுபடுத்தி, மனைவியை இழிவுபடுத்தி ஆபாச வார்த்தைகள்ல ஒரு தெருநாய்க்கு பிறந்தவன் பேசுறான். எல்லாரும் கை தட்டி வேடிக்கை பார்க்குறான், எல்லாம் அமைதியா இருக்கிறான். புகார் கொடுத்தா காவல்துறை நடவடிக்கை மறுக்குது. அப்ப திமுக ஆட்சியில திமுக கட்சியில் இருக்கிறவன் என்ன வேணாலும் பேசலாம். ஆனா திமுக தலைவர்களை நாம் நாகரிகமாக கேள்வி கேட்டால் கூட வழக்கு போடுவாங்கன்னா இது எந்த மாதிரி அணுகுமுறை? எப்படி அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்கு ஆபாசத்தையும் அவதூறையும் கேவலத்தையும் திமுக கையில் எடுத்துக்கிறதோ அப்படித்தான் நடிகர் விஜய் அவர்களையும் வீழ்த்துவதற்கு ஆபாசத்தையும் அவதூறையும் கேவலத்தையும் கையில் எடுக்குது. தனி மனித விமர்சனத்தை குடும்ப ரீதியாக, இல்லை ஒரு ஒருத்தன் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்னு பேர் பயில இருப்பாங்க, அவங்க ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதாவான். இவங்க எல்லாம் பத்திரிகையாளரடா. ஏதோ இந்த இந்திரகுமார் தேரடின்னு ஒருத்தன் பத்திரிகையாளருங்கிற போர்வையில் உட்காந்துக்கிட்டு இவர் வந்து விஜயுடைய புகைப்படத்தையும் த்ரிஷா புகைப்படத்தையும் பயன்படுத்தியது தவறுன்னு பேசுறாரா. அதுல கீழே வந்து ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா. சங்கீதா அவர்கள் வந்து உங்ககிட்ட ஜஸ்டிஸ் கேட்டாங்களா? விஜய் அவர்கள் வந்து சங்கீதா அவர்களுக்கு வந்து க கைவிட்டாரு இல்லை ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு உங்ககிட்ட தான் யாராவது சொன்னாங்களா? இல்லை விஜயோடைய மகன் சொன்னாரா? இல்லை விஜயோடைய அப்பா அம்மா சொன்னாங்களா? இல்லை சங்கீதா அவர்களுடைய அப்பா அம்மா சொன்னாங்களா? அவருடைய அண்ணன் தம்பிகள் சொன்னாங்களா? அந்த குடும்பத்தில் என்ன நடந்துக்குன்னு உங்களுக்கு உங்களுக்கு என்ன கவலை? விஜய் அப்பாவை கைவிட்டாரு, அம்மாவை கைவிட்டாரு, மனைவியை கைவிட்டாரு, பிள்ளையை கைவிட்டாரு. நீங்கள் மட்டும் தான் குடும்பத்தோட வாழ்றீங்க, மற்ற எல்லாமே குடும்பம் இல்லாமல் தான் வாழ்றானே. உங்களை எதுக்குறவன் இவங்க மட்டும் தான் குடும்பம் குடும்பமும் வாழ்றது, மற்றவங்களாம் குடும்பமே இல்லாமல் இருக்கான். அடுத்தவன் குடும்பத்தை பற்றி பேசுறதுல அவ்வளவு சுவாரஸ்யம் என்ன? விமர்சனம் பண்ணால் தனித்து நேரடியாக விமர்சனம் பண்ணணும். உன் கட்சியினுடைய கொள்கை தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்தை பேசு, விஜய் தாவேக்காவோட கொள்கைன்னா கொள்கையை பேசு. அதை விட்டுட்டு தனி மனித விமர்சனத்தை கையில் எடுத்து திமுக தன்னை தரம் தாழ்த்தி இருக்கிறது. திமுக மீண்டும் கேவலப்பட்டிருக்கிறது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம தனி மனித ரீதியாக மட்டும் சொல்ல தெரியுமா உங்களுக்கு? கடந்த ஜூலை மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு இன்றைய தேதி வரைக்கும் திருச்சியில் நான் கைது செய்யப்பட்ட பிறகு ஆயிரத்தி இரநூறு வீடியோக்கள் என் சம்பந்தமாக வந்திருக்குது. இணையதளத்தை திமுகவோட போட்டிருக்கு ஆயிரத்தி இரநூறு வீடியோ. ஒரு நாலு பேரை வச்சு தேடுனா ஆயிரத்தி இரநூறு வீடியோ போட்டிருக்கானுங்க திமுக காரன். பணம் கொடுத்து பெய்டு. ஏதாவது ஒன்லையாவது ஒரு உண்மைத்தன்மை இருக்கானா? ஒரு உண்மைத்தன்மை கூட இல்லை. எல்லாம் முழுக்க முழுக்க பொய்யானது. ஒரு சின்ன செய்தியை வச்சுக்கிட்டு அதை பில்டப் பண்ணி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறானுங்க. வாய் வலிக்குமான்னு தெரியல, பேசிக்கிட்டே இருக்கானுங்க. பேசுறதுல வந்து ஏதாவது அது அடுத்த குடும்பத்தை பாதிக்கும், அடுத்தவனுடைய அவனுக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கு, அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அது கெடணும், அது பாதிக்கணும், டிஸ்டர்ப் ஆகணும், உளவியலாக தாக்கத்தை ஏற்படுத்தணும் என்று எப்படி இந்த திருச்சி கைதுக்கு பிறகு அந்த ஃபோனை எடுத்து ஃபோனில் உள்ள ஆடியோக்களை வெட்டி ஒட்டி ஆயிரத்தி இரநூறு வீடியோ வெளியிட்டானோ, இப்போ vijay trisha குறித்து ஒரு இரநூறு வீடியோ இந்த ரெண்டு நாளில். மன நோயாளி கூட்டம். இது போன்ற விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிறது யதார்த்தம் தான். அரசியல் இருக்கவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க எல்லா எக்ஸ்ட்ரீமுடைய விமர்சனத்தையும் பார்த்து தான் ஆகணும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் அந்த சொல்லடிப்பட்டால் மட்டும்தான் அவர்கள் அதிகாரத்தை நோக்கி அடைய முடியும். விஜய் வந்து அவர் மாநாட்டு மேலே சொன்னார், இந்த அல்லு சில்லு இந்த ஆபாசம் இதெல்லாம் இங்கே நடக்காது ப்ரோ அப்படின்னாரு. அதை அவர் கடந்து போவார். ஆனால் அவருடைய ரசிகர்கள், அவருடைய பெண் ரசிகர்கள், அவங்களுடைய குடும்பத்தார்கள், நீங்கள் விஜய் தலைவர்னு சொல்றீங்க, பார்த்தீங்களா உங்கள் தலைவரை பற்றி எப்படி பேசுகிறாங்க, விஜய் உங்களை வந்து நீங்கள் பெரிய ஆளுன்னு சொல்றீங்க, அவரை பற்றி எப்படி நடந்திருக்காரு அப்படின்னு அவங்க உளவியலாக எப்படி தயாராவாங்க. இப்படித்தான் நான் சீமான் அவர்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி திரைப்படத்தை நடிக்கும்போது, திரைப்படத்தில் வாய்ப்பு கொடுக்கும்போது ஏற்பட்ட அந்த நட்புல பழக்கத்தில் நான் சீமான் அவர்கள் அன்றைக்கு பழகிய ஒரு நடிகையை கூட்டு வந்து பதினாலு வருஷம் கழிச்சு அவர் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளை பிறந்து அவர் ஒரு மகிழ்வான வாழ்க்கையை வாழ்றாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கர்நாடகாவில் போய் ஒரு ஒரு நடிகை ஒரு நடிகரை கல்யாணம் பண்ண போய் அப்புறம் அது கல்யாணத்தோட பாதியில் நின்று போய் அவங்களுக்கு ஒரு வேலை வாழ்க்கையை தேடி போயிட்டாங்க. திருப்பி அவங்கள ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கூட்டு வந்து பேச வச்சு ஒரு வீரலட்சுமின்னு ஒரு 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 லேடிட்ட ஒப்படைச்சி அவங்கள வந்து புகார் கொடுக்க வச்சு அந்த புகாரை வச்சு அந்த சீமானை எப்படியாவது கைது பண்ணான்னு சொல்லி தனிப்படை விரைகிறது ஊட்டிக்கு அப்படின்னு போட்டு விட்டு அதை ஃப்ளாஷ் பண்ணி அதில் ஒரு ஐயாயிரம் வீடியோ போட்டிருப்பாங்க மினிமம். பேர் மினிமம் அந்த நடிகையை வச்சு ஒரு ஐயாயிரம் வீடியோ இந்த ஊடகங்கள், இதே ஊடகங்கள் விஜயும் த்ரிஷாவும் கோவாவுக்கு சென்றது வைரல் மைரல்.
ఛీ, ఎందుకులే నీకు ఏసు బతుకు. ఛీ.
இதுவாடா நாட்டுக்கு தேவையான செய்தி? யார் யார் கூட போனா, யார் எதுல போனா, யார் எங்க போனா, யார் எப்படி போனா, இதுவா நாட்டுக்கு தேவையான செய்தி, மக்களுக்கு தேவையான செய்தி? அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? இந்த சுரங்கம் அமைக்க அனுமதி கொடுத்தது யாரு? தமிழ்நாடு அரசு தீர்மானம் போட்டிருக்க, இந்த தீர்மானத்தை மத்திய அரசு மதிக்குமா? ஏற்கனவே போட்ட நீட் தீர்மானம் என்ன ஆச்சு? தமிழ்நாட்டில் போட்ட குழுக்கள் என்னாச்சு? இருபத்தி ரெண்டு தீர்மானம் தமிழ்நாடு சட்டசபையில் போட்டிருக்காங்களே, அந்த தீர்மானத்துடைய வேலிடிட்டி என்ன, அந்த மதிப்பு என்ன அப்படிங்கிறத பேசப்பட பொருளாக மாறி இருக்கணும். அரிட்டாப்பட்டியை ஏன் காப்பாற்றணும்? அரிட்டாப்பட்டி மட்டும் இல்லை, பரந்தூர் விமான நிலையம் தொள்ளாயிரத்தி அறுபது நாட்களாக போராடி கொண்டிருக்கிறான் அந்த மக்கள்.
ஒரு விமான நிலையம் இருக்கும்போது இன்னொரு விமான நிலையம் எதற்கு? ஆயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இருக்கும்போது எதுக்கு ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்? விவசாய நிலத்தை, ஏரிகளை, குளங்களை, கம்மாய்களை அழித்து எதற்காக ஏர்போர்ட்டு? ஃபிளைட்டே இல்லாத நாட்டுக்கு என்ன மானாவுக்கு ஏர்போர்ட்? இதானே ஊடகங்கள் கேட்க வேண்டிய செய்தியாக இருந்திருக்கணும். சென்னையில் இப்படி தொடர்ச்சியாக மழை பெய்து தமிழ்நாடு முழுக்க வெள்ளக்காடாக மாறி இருக்கிறது. இதை எப்படி வந்து சரி பண்ணுறது? எந்தெந்த பகுதியில் பாதிப்பு? திடீர்னு புதிதாக கட்டின பாலம் இடிஞ்சு விழுத அந்த கான்ட்ராக்டர் யாரு? அது கொடுத்த அமைச்சர் யாரு? அதுல ஊழல் நடந்திருக்கா? இதை கண்டுபிடிச்சு வெளிக்கொண்டு வருவதுதானே ஊடகத்துடைய வேலை, பத்திரிகையாளர்களின் வேலை, மீடியாக்களோட வேலை. இந்த வேலையை விட்டு போட்டு ஆர் எஸ் பாரதி சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒருவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து ஒருத்தன் பேசுறான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தேடி பிடிச்சு பாருங்க, நிச்சயமா அவன் ஒரு மனநோயாளியா இருப்பான். இல்லைன்னா அந்த ஏற்றுக்கொண்ட தலைமைகள், தலைவர்கள் அப்படிப்பட்ட தலைவராக இருப்பாங்க. தன் தலைவரை போலவே மற்றவனை நினைப்பான், தன்னை போலவே மற்றவனை நினைப்பான். இல்லை இவன் குடும்பம் டிஸ்டர்ப் ஆயிருந்திருக்கும், செதஞ்சிருக்கும், அப்போ அது போலவே மற்றவன் குடும்பம் டிஸ்டர்ப் ஆகும்னு நினைப்பான். நான் நிறைய பார்த்துருக்கேன், ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணக்கூடியவனுடைய தேடி பிடிச்சி போனால் அவனுடைய பர்சனலாக அவன் ரொம்ப டிஸ்டர்பான மனிதனாக, உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட மனிதனாக, இல்லை ஏதோ ஒரு குறையோடோ இல்லை ஏதோ ஒரு கேவலமான சிந்தனையோடு இருக்கக்கூடியவனா இருப்பான். ஒரு நாலஞ்சு பேர் இருக்கான், அவன் பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை. அவனோட அவனை பற்றி நான் விசாரித்து பார்க்கும்போது அருவருப்பினுடைய உச்சம். சி, இப்பெல்லாம் மனுஷன் வாழ்வானடா. நான் அந்த மாதிரி ஆட்களை ஆட்களை அடிக்கிறதுக்குனே பின்னால் நாலஞ்சு பிஞ்சு செருப்பு போட்டு வச்சிருந்தேன் காரில், அப்புறம் தூக்கி போட்டேன். ஏன்னா செருப்பு வந்து ரொம்ப முக்கியமானது, செருப்பு மதிப்பு மிக்கது. இவங்கெல்லாம் செருப்பு தேவையில்லை, செருப்பு தேவையில்லைன்னு முடிவுக்கு அப்புறம் தான் கள்ளக்குறிச்சியில் போட்டேன். அது மாதிரி போடணும். இந்த மாதிரி பேச இவன் வழக்கு கொடுத்தாலும் எடுக்க மாட்டான், வழக்கு புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டான், சிஎஸ்ஆர் காப்பி கூட போட மாட்டான். ஆனால் நம்ம மட்டும் கண்ணியம் காக்கணும். என்ன வேணாலும் பேசுங்க, எப்படி வேணாலும் பேசுங்க, நாங்கள் எங்களுக்கு வெக்கமானோம் சூடு சொரணம் இல்லாமல் இருப்போம் அப்படின்னு இருக்கணும். நம்ம எப்படா இதை பண்ணுவோன்னு காத்திருப்பாங்க. நம்ம பேசி நம்ம நம்ம வந்து போய் நம்ம ஏதாவது எதிர்வினை ஆற்றுமான்னு காத்திருப்பாங்க. மனநோயாளி கூட்டம் இந்த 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 நாடு சிக்கிச்சு மனநோயாளி கூட்டத்தில். சோசியல் மீடியா முழுக்க முழுக்க பார்த்தா மனநோயாளிகள் கூட்டம். இந்த மனநோயாளி கூட்டம் தான் இப்போ அண்ணன் சீமான் அவர்களை குறிவித்து பேசுகிறது, அண்ணன் நாம் தமிழர் கட்சிக்காரர்களை குறிவித்து பேசுகிறது, இப்பொழுது நடிகர் விஜய் அவர்களை குறிவித்து பேசியிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துக்கு என்ன மாதிரியான சிக்கல்களை உருவாக்கும் என்று எதை பற்றியும் கவலைப்படாத கேடுகட்ட கூட்டம் தான் நடிகர் விஜய் அவர்களையும் த்ரிஷா அவர்களையும் ஒப்பிட்டு கேவலமாக பேசுகிறார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஒருத்தனை வீழ்த்தணும்னா நெத்திக்கு நெத்தி நேராக வீழ்த்தணும். கொள்கை ரீதியாக பேசி, சித்தாந்த ரீதியாக பேசி அவனுடைய செயல்பாட்டில் விமர்சனம் வைக்கலாம், அவனுடைய கொள்கையில விமர்சனம் வைக்கலாம். ஆனால் தனி மனித விமர்சனம் வைத்தால் நாளைக்கு அது பூமராங்கம் போல திரும்பி வரும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.